ஹலோ எவ்ரிஒன், மேலும் ஒரு பதிவு. அந்த சிறுநெருஞ்சில் என்று சொல்லக்கூடிய Tribulus Terrestris Caltrop என்ற ஆங்கிலத்தில் அழைக்கப்படக்கூடிய இந்த மூலிகையை பற்றி சில முக்கியமான மருத்துவ குறிப்புகள், ஆரோக்கிய குறிப்புகள் தான். கண் எரிச்சல், கண்ணில் நீர் வடிதல், சொட்டு சொட்டாக சிறுநீர் போகும், அந்த மாதிரி உபாதை இருக்கிறவங்களுக்கு வந்து 2 நெருஞ்சில் முடி இருக்கு இல்லையா, அந்த நெருஞ்சில் செடியோட வேர், சரிங்களா, அதையும் ஒரு கைப்பிடி அளவு அருகம்புல் எடுத்துக்கோங்க. 1 லிட்டர் நீர் விட்டு நல்லா 1/2 லிட்டர் வரைக்கும் சுண்டை காய்ச்சிட்டு அது காலை மாலை ஒரு 50 ml பெரியவங்களாக இருந்தால் ஒரு 3 நாட்கள் தொடர்ந்து பருகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை சரியாகும். அடுத்து வந்து சிறுநெருஞ்சில் இலையை வந்து நீர் விட்டு காய்ச்சி அதை வந்து ஒரு 200 mlனா 100 ml காய்ச்சி, இல்லை 100 ml 50 ml காய்ச்சி பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சிறுநீரில் சில பேருக்கு ரத்தம் கலந்து போங்க. அதெல்லாம் பயங்கரமான பிரச்சனை. ஸோ பயங்கரமாக இருக்கும் அந்த உபாதை, அது எல்லாமே சரியாயிடும். அடுத்தது மஞ்சக்காமாலை நோய்க்கு வந்து பார்த்திங்கன்னா சிறுநெருஞ்சில் வேறு, கீழநெல்லி வேறு இரண்டையும் சம அளவு எடுத்து அரைச்சி இளநீரில் வந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு சில தினங்கள்லேயே அது உடனே உங்களுக்கு சரியான பலன் கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே பெண்கள் பூப்படையாமல் இருந்தாங்க அப்படின்னா சிறுநெருஞ்சில் வேறு கவனமாக வச்சுங்க, எலுமிச்சை வேறு ரெண்டையும் சரியான அளவு எடுத்து நீங்கள் என்ன பொடி செய்து அதை வந்து என்ன பண்ணும், காய்ச்சி எலுமிச்சை சாரோட காய்ச்சி, சரிங்களா, அதை குடிச்சிட்டு வந்தாங்கன்னா பெண்களுக்கு வந்து பூப்படைச்சிருவாங்க. ஒரு சில தினங்கள்லேயே வந்து ஒரு சில மாதங்கள்லேயே அது வெகு விரைவாக அந்த சரியான விஷயங்கள்லாம் தூண்டப்பட்டு இது முன்னோர்கள் செய்திருக்க விஷயந்தான், சரிங்களா. அடுத்தது வந்து ஆண்மையை அதிகரிக்க நெருஞ்சில் இலையை வந்து வெள்ளாட்டு பாலோட ஒரு தேவையான அளவு எடுத்துக்கணும். 100 ml 200 ml எவ்வளோ வெள்ளாட்டு பால் இருக்கோ அதுக்கு வந்து 10 கிராம் இலையோ 30 கிராம் 200 ml ஒரு 30 கிராம் இலையை சேர்த்து சுண்டை காய்ச்சினதுக்கப்புறம் 1-2 சொட்டு தேன் நமக்கு எவ்வளோ தேவையோ குடிச்சிட்டு வந்தோம்னா ஆண்மை அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம சிறுநீரகத்தை மட்டும் பாதுகாக்கிற காவலன் இல்லை இந்த சிறுநெருஞ்சில். ஸோ இன்னும் நிறையா விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சில குறிப்புகளை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். Thank you everyone, thank you so much.